Hello viewers, welcome to our channel. இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு மூலிகை செடியை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செடியோட பேர் பார்த்திங்கன்னா கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. பார்க்க கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும், ஆனால் சிறிதளவிலே இது பழுத்தரக்கூடிய தன்மை. இந்த செடியில் பார்த்திங்கன்னா அதிகளவு முள்கள் நிறைந்து காணப்படுங்க. இந்த செடி முழுவதுமே முள் இருந்தாலும் இது பசுமை நிறைந்த தரிசு நிலங்களில் இந்த செடி அதிகமான அளவு காணப்படும். இதற்கு எதற்கு கண்டங்கத்திரி பேர் வந்துச்சு பார்த்திங்கன்னா, இந்த கண்டம் என்பது முல்லை குறிக்கக்கூடிய சொல்லுங்க. அந்த கண்டம் என்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொண்டை பகுதியை குறிக்கும் சொல். எனவே தான் இந்த கண்டங்கத்திரி என்பது தொண்டையில் ஏற்படும் நோய்களை குணப்படுத்தக்கூடியதுங்க. இதனால தான் இதற்கு கண்டங்கத்திரி என நம் முன்னோர்கள் பேர் வச்சுருக்காங்க. இந்த மூலிகை வகைகளில் பார்த்திங்கன்னா கண்டங்கத்திரியும் ஒரு முக்கியமான மகத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகைங்க. தசமூலம் என்னும் சித்த மருத்துவரில் பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி புகழ் பெற்றது. 10 வகையான மூலிகைகளின் வேர்களை கொண்டு இது தயாரிக்கப்படுவதால் தசமூலம் என்னும் பெயர் பெற்றதுங்க. இந்த 10 மூலிகைகளில் இந்த கண்டங்கத்திரியும் உண்டு. இதோட மருத்துவ குணங்கள், இது தீர்க்கக்கூடிய நோய்கள்னு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த செடி முழுவதுமே மருத்துவ குணம் உடையது தான். இந்த செடியை பயன்படுத்துவதற்கு முன்பு இதன் முட்களை அகற்ற வேண்டும். பிறகு பார்த்திங்கன்னா அந்த செடியை நல்லா உலர்த்தி அதை தூள் செய்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டில் பார்த்திங்கன்னா அனைவருமே இதை பயன்படுத்தலாம். சின்னவங்க முதல் பெரியவர்களை எல்லாருமே இந்த செடியை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ மழைக்காலங்கள்லையும் பார்த்திங்கன்னா, இல்லை சும்மா நார்மலாகவே பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலங்கள்லையும் இந்த சளி, வீசிங், சுவாச நோய்கள் பார்த்திங்கன்னா வருவது ஒரு சகஜமான உண்டு தாங்க. அதுவும் மழைக்காலங்களில் பெரும்பேருக்கு இது அதிகளவு இந்த நோய் காணப்படும். இதற்கு பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி ஒரு ஸ்பூன் அளவு தூளை எடுத்து நம்ம தேனில் குழைத்து சாப்பிட்டு வர வேகமாக இது குறையுங்க. இந்த ஆஸ்துமா நோயால் எவ்வளோ தான் மருந்து சாப்பிட்டாலும் குணமடையாமல் அவதிப்படுவ பார்த்திங்கன்னா இந்த முறையை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அவங்க உடம்புல ஒரு முன்னேற்றம் கண்டு ஒரு நல்ல தீர்வை இது கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைவலி பிரச்சனை, இந்த ஒற்றை தலைவலி இருப்பவருக்கு பார்த்திங்கன்னா இந்த முள் நீக்கிய இலையை அரைச்சி அதன் சாறை பார்த்திங்கன்னா நெற்றி மீது தடவி பத்து போட்டு வந்தாவே தலைவலி பார்த்திங்கன்னா குணமாகும். அனைவரும் பாதிக்கப்படுவது ஒன்று தாங்க இந்த மழைக்காலங்களில் சைனஸ் பிரச்சனை என்ற ஒரு பிரச்சனையால். இந்த சைனஸ் பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா நமது நெற்றி, அதாவது கண் புருவத்தில் பார்த்திங்கன்னா அதிகமான வலி காணப்படுங்க. இதற்கு பார்த்திங்கன்னா இந்த பழத்தை நறுக்கி நம்ம தூள் செய்து இதனோட இலை, வெற்றிலை, நல்லெண்ணெய் விட்டு நல்லா காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம தடவி தேய்த்து வர பார்த்திங்கன்னா இந்த சைனஸ் பிரச்சனை பார்த்திங்கன்னா குறையும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பற்கள், அதாவது பற்கள் பார்த்திங்கன்னா நல்லா பலமாக இருக்க இந்த செடியை நல்லா எரித்து அந்த சாம்பலை கொண்டு பல் துவக்கி வர பார்த்திங்கன்னா பற்கள் பலப்படுங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சாம்பல், செங்கமண் இதை வச்சு தாங்க பற்கள்லாம் துலக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் நம்ம பல் கூசுனாலும் சரி, இல்லை பல் நம்ம வலிக்குனாலும் சரி, இதற்கெல்லாம் வெவ்வேறு பேஸ்ட்டுகள், அதாவது டூத் பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். இதனால தான் நம்ம பற்கள் வெண்மையாக இருந்தாலும் அதில் என்னென்னமோ கெமிக்கல் போட்டு பற்கள் வெண்மையாக இருந்தாலும் ரொம்ப பலவீனம் அடையுதுங்க. அதற்கு பார்த்திங்கன்னா இதன் சாம்பலை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பலத்தை நம்ம பற்கள் பெறுங்க.
இதற்கு பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி செடியின் பழங்களை பறித்து வெயிலில் உலர்த்திங்க வத்தலாக்கி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பழம் பார்த்திங்கன்னா நுரையீரலில் இருக்கும் நச்சுகளை பார்த்திங்கன்னா வெளியேற்றக்கூடியது. அதாவது நுரையீரலில் புற்றுநோய் செல்கள் இருந்துச்சுன்னா அதற்கு எதிராக இது வீரியமாக செயல்படக்கூடியதுங்க. அதோட வயிறு குடல் சார்ந்த இயக்கங்களை பார்த்திங்கன்னா இது அனைத்திலும் கிருமி தொற்று ஏற்படாமல் ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த கண்டங்கத்திரி உதவுதுங்க. அந்த காலத்தில் தான் இதற்கு பழைய கஞ்சி இல்லை பழைய சோறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரியை நம்ம எண்ணெயில் வறுத்து இதை சாப்பிட்ருக்காங்க. நல்லா மொறுமொறுன்னு இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகளவு உணவை நம்ம எடுத்துக்க முடியுங்க. இந்த பார்த்திங்கன்னா பழைய சோறுனாவே நான் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களாம் பார்த்திங்கன்னா இது போன்ற வற்றல்களை நம்ம சாப்பிடும்போது அவங்களே அளவுக்கு அதிகம் தெரியாமல் நம்ம உணவுகளை சாப்பிட்றாங்க.
அதுபோல் பார்த்திங்கன்னா குழந்தைகள் பசியின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படும் போது பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி தூளை நம்ம தேனுடன் கலந்து அவங்க நாக்கில் ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து தடவி வர பார்த்திங்கன்னா இந்த பசியின்மை பிரச்சனை பார்த்திங்கன்னா முற்றிலுமாக குணமடையுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பசங்க பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டை எல்லா சாப்பாட்டையுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது அந்தளவுக்கு நம்ம குடல் சீரமைப்பை நல்லா சீரமைக்கக்கூடியது, இயக்கத்தை நல்லா சீரமைச்சு பசியை தூண்டக்கூடியது. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இளைப்பு, இருமல் பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா இந்த பழத்தை உலர்த்தி அந்த பொடியை நம்ம தேனில் கலந்து காலை இரவு என 2 வேளை கொடுத்தாலே இந்த நாள்பட்ட இரைப்பு பிரச்சனை குணமடையுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த காய்ச்சல் ஏற்படுவதும் ஒரு ஜகஜமான ஒரு விஷயந்தாங்க. இந்த காய்ச்சல் காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி வேர், சுக்கு, திப்பிலி, ஓமம் போன்றவற்றை பார்த்திங்கன்னா நம்ம இடித்து நல்லா சேர்த்து நீரில் கொதிக்க வச்சு நல்லா சுண்டை காய்ச்சிக்கணுங்க. சுண்டை காய்ச்சி அந்த நீரை குடித்து வந்தாலே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி காய்ச்சலை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியதுங்க.
இந்த பழத்தை நமக்கு அடிக்கடி கிடைக்கல அப்படின்றாலும் கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பழத்தை நம்ம பறித்து வத்தல் போட்டு வெயிலில், அதாவது நறுக்கி உப்பு போட்டு வத்தல் போட்டு வெயிலில் காய வச்சு இதை நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம தேவைக்கேற்ப இதை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் தொற்றும் நமக்கு ஏற்படாது. அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி கிராமத்தில் உள்ளவங்க இந்த கண்டங்கத்திரியை வத்தல் போட்டு பயன்படுத்துவது வழக்கந்தாங்க. உணவே பார்த்திங்கன்னா மருந்து. நன்றி. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட பெல்ட்னா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.